ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் ஹோட்டல் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே டேஸ்ட்டு வரும், நம்ம ஹோட்டலில் வாங்குகிற டேஸ்ட்டு வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். ஒரு கிளாஸ் பரு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதை வந்து குக்கரில் போட்டு கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். நம்ம அதை கழுகி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுருவோம். அதிலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு கட்டை போட்டுடலாம். நம்ம அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு விசில் விட்டுட்டு வந்துடுவோம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாம். குக்கர் விசில் வரக்குள்ள நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்துருவோம். பாருங்கள், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூறு கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். முழுசாகவும் பெரிய பெரிய வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பூண்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே குழம்புக்கு நம்ம அப்படி பருப்பு வந்ததும் கொட்ட போகிறோம். இது வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஒரு கட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன குட்டி பவுலில் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டிருக்கேன். வாங்க இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் துவரம்பருப்பு போட்டுடலாம். பெருங்காயம் போட்டுருவோம். கடலைப்பருப்பையும் போட்டுடலாம். வர கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறது எல்லாம் ஒவ்வொன்றா அதில் போட்டுடலாம். வெந்தயம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துடுவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதுலேயே வந்து நம்ம வரமிளகாய் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்துருவோம். நல்லா மணமாக இருக்கும் இந்த சாம்பார், நல்லாயிருக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்க, மூணு இட்லி நம்ம சாப்பிடுவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், பெருங்காயம் நல்லா வறு வறுபட்டுருச்சு பாருங்கள். தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் நல்லா வறுபடணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வறுபடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காயெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா இலக்கி விடலாம். மிக்சி ஜாரில் போட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதையும் பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் நம்ம குழம்பு கூட மிக்ஸ் பண்ணிடலாம். புளி தண்ணி ஊற்றி அந்த அரைச்சிட்டு வந்ததையும் அதில் ஊற்றி குழம்புல மிக்சி ஜார் கழுகி தண்ணி அதிலேயே ஊற்றிடலாம். நல்லா அதில் ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்டுருவோம் குழம்ப. கட்டி இல்லாமல் அந்த தேங்காய் மசாலாலாம் அப்படியே நல்லா கலங்கட்டும். கட்டை இல்லாமல் நல்லா கலங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி அடுப்பில் தூக்கி வச்சு அதுவும் ரெண்டு விசில் விட்டுறலாம். நம்ம சாம்பார் வேகிறக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றிடுவோம். ரெண்டு தட்டு இட்லி ஊற்றிட்டேன். இட்லி வேகட்டும், அதுக்குள்ளே சாம்பார் விசில் வந்துடும். பாருங்கள், இட்லி நல்லா வெந்துடுச்சு. சாம்பாரும் நல்லா வெந்துடு, இதாயிடுச்சு, விசில் வந்துடுச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நான் குக்கர் திறந்து பார்த்துட்டு மறுபடியும் அடுப்புலேயே வச்சுருக்கேன். ஒரு கட்டை வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு காமிக்கும், அது ஹோட்டல் டேஸ்ட்டு காமிக்கும். பாருங்கள், ரொம்ப கட்டியாக இல்லை, தண்ணி மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்படி இருந்தால் தான் நம்ம இட்லியில் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாம்பார்னால் நம்ம தாளித்து கொட்டிடுவோம். ஹோட்டலில் ஒரே சீக்ரெட்டு இதுதாங்க. ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டுக்கு நம்ம இட்லி மாவு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி அந்த சாம்பாரில் ஊற்றணும். அதுக்கு தான் நான் அடுப்பில் வச்சுருந்தேன். பாருங்கள், அதில் ஊற்றியாச்சு. எல்லா ஹோட்டல்லையும் சாம்பார் டேஸ்ட்டு இந்த மாதிரி டேஸ்ட்டு வர்றதுக்கு காரணம் நம்ம இட்லி மாவு கொஞ்சம் கரைச்சி அதில் ஊற்றுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வரும். நம்ம வைக்கிறது என்னடா அந்த டேஸ்ட் இல்லைன்னு நம்ம நினைப்போம். அதுதான் நல்லாயிருக்கும். அது ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டு வரும். இட்லி வெந்துடுச்சு, நான் எடுத்துட்டேன். பாருங்கள், ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் எடுத்துகிட்டு சாம்பார் ஊற்றுறதுக்கு ஒரு பவுலில் வச்சுருக்கேன். சாம்பார் நம்ம தாளித்து விட்டுடலாம். அடுப்பில் தாளிக்கிற கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியுது. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. அதுலேயே நம்ம ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுடலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுடலாம். பெருங்காயம் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா நம்ம பருப்பில் வேக போடும்போது போட்டிருக்கோம், அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. சாம்பாரை வேறு பவுலில் மாற்றிட்டேன். இட்லி மேலே இந்த சாம்பார் ஊற்றிடுவோம். செமையாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சாம்பாரில் ஊற்றி வச்சுட்டு நம்ம இட்லி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா Adhru சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.